ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் தி மாமி டாக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு vlog. Dikshit குட்டியை நாங்கள் கூட்டிகிட்டு கிண்டி நேஷ்னல் பார்க்குக்கு போன அந்த ஒரு சூப்பர் vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து எக்ஸைட்டிங்கான ஹாப்பியான vlogs எல்லாம் பார்த்துட்டு. ஸோ வாங்க வீடியோக்கு போகலாம். ஸோ guindy national park ஏன் வந்து ஸ்பெஷலாக நாங்கள் எடுத்து திருப்பி போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, இங்கே வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு இருக்கலாம். பட் இன்னும் சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். மேபி வெளியூர்லேருந்து வர்றவங்க, சென்னையை வந்து விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனாக இருக்குன்றதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ இது வந்து ரொம்ப க்ரௌடடாக இருக்கும் யூஸ்வலாக ஹாலிடே டைம்ஸில். ஸோ நீங்கள் கொஞ்சம் அஹெடாகவே பிளான் பண்ணிக்கோங்க. Tuesday is a holiday, so நீங்கள் சண்டே கூட வரலாம், பட் கண்டிப்பாக க்ரௌடடாக இருக்கும். பார்க்கிங்லாம் வந்து அதிகமாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. மேபி நீங்கள் கேப் ஆட்டோ பிடிச்சி வந்துட்டு பார்க் பண்ணிட்டு போயிட்டா ஓகே. அப்படி இல்லைன்னா நல்ல பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது, இப்போ நீங்கள் பார்க்கலாம். பட் ஸ்டில் எப்போவுமே க்ரௌடடாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ நாங்கள் அன்றைக்கி வந்து ஒரு ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலிஸ் போயிருந்தோம். ஆக்சுவலி என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு நிஷாந்த், அவங்களோட ஒய்ஃப், அவங்க பேபி, அப்புறம் தீக்ஷித், நான், என் ஹஸ்பண்ட். ஸோ நாங்களாம் தான் போயிருந்தோம். டிக்கெட்ஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். அடல்ட்டுக்கு வந்து 60 ருபீஸ் நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு வந்து 10 or 20 rupees. Actually அந்த டேரிஃப் ஷீட்டை வந்து நாங்கள் இப்போ காட்டுவோம், நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கலாம். So 10 or 10 to 15 rupees and அது வந்து 60 ருபீஸ். எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் வந்து கேமரா, வீடியோ கேமரா அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதை பார்த்துக்கணும். இது வரைக்கும் பாருங்களேன் டேரிஃப் ஷீட்ஸ். ஸோ இதை பார்த்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மி ரேட்டு தான், நம்ம அஃபோர்டபுளாக தான் நமக்கு இது பண்ண முடியும். லஞ்ச் நீங்கள் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகலாம். ஆக்சுவலி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். உள்ளே வந்து ஸ்நாக் ஷாப்ஸ்லாம் இருக்குது. பட் then வந்து அது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காது. நமக்கு அவைலபிலிட்டியுமே ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏன்னா ரொம்ப க்ரௌடு இருக்கிறதுனால. ஸோ இந்த ஒரு சூப்பரான ஒரு பேர்ட் ஸ்பேஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இங்கே வந்து எல்லா பேர்ட்ஸோட இதையுமே வந்து அந்த நெட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஜூ லே அவுட்டை பார்த்து தீக்ஷித் ரொம்ப எக்ஸைட் ஆனார். ஆஸ்ட்ரிச் வந்து ரொம்ப நியூவாக ஆட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி கிண்டி நேஷ்னல் பார்க்கில். தீக்ஷித்துக்கு ரொம்ப பிடிச்சது, ஏன்னா பெரிய பேர்டு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு அவருக்கு. குட்டீஸ் ஆக்சுவலி ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்னதான் டயர்ட் ஆகுனாலும் கொஞ்சம் வேர்த்து இதானாலுமே நியூ பேர்ட்ஸ், நியூ அனிமல்ஸ் அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கும். நம்ம வந்து அந்த நேம்ஸ் எல்லாம் பார்த்து படித்து இது எந்த ஊரோட நேஷ்னாலிட்டி அது இதுன்னு நம்ம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு நியூ எஜுகேட்டிவ் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இது செமையாக இருந்துச்சு இந்த ஆஸ்ட்ரிச்சு.
செம்ம பிக்கு. இது வந்து தீக்ஷித் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஒரு செம்ம ஆக்டிவிட்டி. அவர் நிறைய தடவை இதை பண்ணாரு, இந்த மாதிரி அந்த ஆலமர கிளையில தொங்குறது. இந்த ரெப்டைல்ஸ் எல்லாம் வச்சிருந்த மாதிரி ஒரு ஏரியா இருந்துச்சு உள்ள, எல்லா ஸ்னேக்ஸ் அண்ட் எவ்ரி திங். அது கொஞ்சம் ஸ்மெல்லியாகவும் இருந்தது, அது மாதிரி ரொம்ப க்ரௌடடாகவும் இருந்தது. அதனால் நாங்கள் அதுக்கு அதிகமாக அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, ஜஸ்ட் பார்த்துட்டு ஓடி வந்துட்டோம். நமக்கு மெயினாக நிறைய இடத்துல நின்று பிக்சர்ஸ் எடுக்கிறது, அது ஏன்னோ குழந்தைங்களை கொஞ்சம் நேரம் எக்ஸ்ப்ளோர் பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி தான். நாங்கள் வந்து மார்னிங் ஒரு 10:30 11 அந்த மாதிரி போயிருப்போம். ஒரு 2 to 3 hours actually நீங்கள் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபுல் டே அளவுக்கு அவங்க இருப்பாங்களா குட்டீஸுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
அப்படிதான் சத்தம் போடுங்க.
நிறைய டக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இவருக்கு இந்த டக்ஸை பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். எப்போவுமே தீக்ஷித்துக்கு வந்து டக்ஸ் பிடிக்கும், அதை ஃபீட் பண்ணணும்னு கேட்பாரு. அந்த மாதிரி இந்த மங்கீஸை நிறைய பேர் ஃபீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து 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 இப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போனதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. டர்ட்டில்ஸ் இருந்துச்சு, star tortoise, these beautiful parrots, ரொம்ப கியூட். தீக்ஷித் என்ஜாய்ட். இந்த ஆலமர ஸ்விங்கை நாங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டோம். கடைசியில் எப்படியாவது இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு யாரோ இது பண்ணி வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய குட்டீஸ் அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அடா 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 அப்படின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. அனிமல்ஸை வந்து நீங்கள் வந்து பேபிஸ்க்கோ இல்லை குட்டி சில்ட்ரனுக்கோ எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம புக்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இப்போ அதை நேராக பார்க்கும்போது நீங்கள் வந்து அதே புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கூட காட்டலாம், இதுதானே நம்ம டீர் அங்கே பார்த்தோம்ல அப்படி இப்படின்னு. ஸோ that அவங்களுக்கு அதை நல்லா ரெஜிஸ்டர் ஆகும் அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங்காக அதை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ சில்ட்ரன்ஸ் பார்க்குமே அங்கே இருந்தது. இந்த மாதிரி ஸ்விங்கு, அப்புறமா வந்து சீசா அது இதுன்னு அங்கே நிறைய க்ரௌட் எப்போவுமே இருக்கும். அதை நீங்கள் அங்கேயுமே நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். மற்றபடி வந்து நிறைய பேர்ட்ஸ் அண்ட் நிறைய ஒரு ஏரியாவை முடிக்கிறதுக்கே உங்களுக்கு 2 to 3 hours ஆகிடும். இன்னொரு ஏரியாவுக்குலாம் போகிறதுக்கு கூட நமக்கு டைம் இல்லாமல் போயிடும். ஈமு வந்து நியூ ஆடடு. ஏன்னா நான் இது ரெகுலராக போயிட்டுருக்கிற பார்க்குன்றதுனால ஆஸ்ட்ரிச், ஈமு இதெல்லாமே வந்து நியூவாக ஆட் பண்ணி பண்ணியிருக்காங்க, ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போது இந்த கோல்டன் ஜாக்கால் செம்ம காமெடியாக இருந்தது தீட்சித்துக்கு பார்க்கறதுக்கு. ஸோ ஏன்னா அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு பின்னாடி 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 அவருக்கு பார்க்கறதுக்கு. பட் இதில் சேட் ரியாலிட்டி என்னன்னா, நிறைய அனிமல்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து ஒரு ஜூ மாதிரி ஒரு க்ளோஸ்ட் என்வாயன்மெண்ட்ல வைக்கிறதுனால அவங்க வந்து அப்படியே முன்ன பின்ன முன்ன பின்ன ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி பதட்டத்தில், ஒரு மாதிரி அவங்களுக்கு வேட்டையாடணுன்ற டைம்ல இல்லை ஓடணுன்ற டைம்ல வந்து பதட்டமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்கள ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு வேற வழி இல்லை. அதனால நிறையா கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் மூலமாக நம்ம இந்த நேஷ்னல் பார்க்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ ஒரு 2 to 3 hours தான் நாங்கள் வந்து மொத்தமாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணது. அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி லஞ்ச் போயிட்டோம் அடையாரில் மண் வீடுன்னு. இது ஒரு சூப்பர் ரெஸ்டாரண்ட், அது இவங்களுக்கு காட்டணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா ஆத்தென்டிக்கான நல்ல ஒரு செட்டிநாடு ஸ்டைல் ஃபுட்டு, நல்லா இந்த ப்ரான் கிரேவிஸ் அது இதுன்னு நான்வெஜ் பிரியர்களுக்கு வந்து இது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு பிளேஸ் தான்.
இந்த நான்வெஜ் பிரியர்.
பட் எப்போவுமே க்ரௌடாக இருக்க மாதிரி தான் இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட் போய் புக் பண்ணிட்டு வந்து அப்புறமா தான் எங்களுக்கு இடம் கிடச்சிது, அப்புறமா நாங்கள் போனோம். பட் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, நான் வெஜிடேரியன் தான் அப்படின்றதுனால எனக்கு இந்த மண் வீடுல நான் ரொம்ப என்ஜாய் பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் பாயசம். இந்த இளநீர் பாயசம் நான் இது வரைக்கும் எங்கேயுமே இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணதே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெண்டு குட்டீஸுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ தீட்சித்துக்குமே வந்து அப்பப்போ இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் போகிறது, வெளியில் அவுட்டிங்ஸ் போகிறது வந்து அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். அவரே சாப்பிடணும் அப்படின்னு பழகுவார். ஸோ அந்த ஒரு வீக்கெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஃபேமிலி டேவாக இருந்தது. ஸோ நம்ம ஃபேமிலிஸோட குட்டீஸோட அப்பப்போ இந்த மாதிரி அவுட்டிங்ஸ் அண்ட் என்ன லஞ்ச் அண்ட் வெளியில் போகிறதெல்லாம் பிளான் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். So thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த கிண்டி நேஷ்னல் பார்க்க போய் விசிட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியோட குவாலிட்டி டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த வீக்கெண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன்.